உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, இந்த சம்மர் டைமுக்கு நம்ம ரோட்டு ஓரங்களில் இந்த மாதிரி நுங்கு சோலை விற்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டுகளில் கிராமத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி நுங்குலேருந்து நம்ம சோலையை வெட்டி எடுத்துங்க. இந்த நுங்கில் வந்து நம்ம ஒரு அற்புதமான பாயா செய்கிறோம். இந்த நுங்கு பாயா செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு இளம் நுங்கு சோலையாக வாங்கிக்கணும் இந்த பாயா செய்கிறதுக்கு. இந்த மாதிரி அந்த இளம் நுங்காக வாங்கி அதில் இருக்கக்கூடிய அந்த துவரை மட்டும் மேலாக்க அப்படியே உரித்து எடுத்துருங்க. அதை இந்த துவரை வந்து அப்படியே உரிக்கணும். இதை அப்படியே வச்சு பாயா வச்சிங்கன்னா அந்த துவர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வராது, அது ஒரு நல்லாவும் இருக்காது. இதை வந்து அப்படியே நம்ம மேலாக்க அந்த தோலை உரிச்சிட்டோம்னா அப்படியே வந்து சோத்து கத்தாழையில் இருக்கக்கூடிய ஜெல்லு மாதிரி இந்த நொங்கு சோளம் இருக்கும். இது பாயாவுக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். அதே போல் இந்த நொங்கு பாயா வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் டிஃபன் ஐட்டங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி அதை உரித்து அந்த மேலே இருக்க துவரை உரிச்சிட்டு இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும். இதை நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம இது மாதிரி ஒரு 6 நொங்கு சோலையாக எடுத்துக்கிறோம். முழு நொங்கு சோலையாக இருக்கட்டும். இது வந்து உடஞ்சதாக இருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ள அந்த தண்ணியும் சேர்ந்து ஒரு இனிப்போடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உரித்து எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இப்போ இந்த நொங்கு சோலையை உரித்த நொங்கு சோலையை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு அதில் நம்ம அந்த மேலே இருக்க துவர் கொஞ்சம் பிசுறு பிசுறாலாம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம லேசாக ஒரு அப்படி லேசாக ஒரு அலசு மாதிரி அப்படி அலசிட்டு எடுத்து வச்சிடணும். அழுத்தி பண்ணிடக்கூடாது, குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி அதை மேலாக்க அலசிட்டு நம்ம வாங்கும்போது அதில் மண் தூசி எல்லாம் கூட ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி கிளியராக நமக்கு அப்படியே ஜெல்லு மாதிரி நொங்கு சோளை ரெடி ஆயிரும். வழுக்கும், எடுக்கும்போது கவனமாக பார்த்து எடுக்கணும், இல்லைன்னா தரையில் விழுந்துடும். இந்த மாதிரி நொங்கு சோளை ஒரு 6 சோளை எடுத்து வச்சுக்கிறேன். இதில் வச்சு தான் நம்ம வந்து பாயா செய்ய போகிறோம். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்ச பிறகு நொங்கு சோளையை உரித்து எடுத்து பிளேட்டில் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் துருவி போட்டுக்கிறோம். துருவின தேங்காய் அரை மூடி எடுத்துக்குவோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இந்த பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறோம். அதோட ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அதே போல் அரை டீஸ்பூன் சோம்பு. இதில் நம்ம மிளகு சேர்க்கலை, ஜீரகமும் சோம்பு சேர்த்துக்கிறோம். ஒரு 4 முந்திரி பருப்பு, 4 முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய் 4 மிளகாய், அதை உடச்சி சேர்த்துங்க. இதை இந்த மாதிரி உடச்சிருங்க, ரெண்டாக உடச்சி போட்டுங்க. 4 மிளகாய், 4 மிளகாய் இதில் போட்டுக்கிறோம்.
இந்த மாதிரி 4 மிளகாய் உடச்சி சேர்த்த பிறகு இதில் நம்ம ஒரு 4 பல்லு பூண்டு, இந்த 4 பல்லு பூண்டும் சேர்த்துக்கணும். சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. ஒரு குழிக்கரண்டி தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் மூடி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு அகலமான கடாயை வைக்கிறோம். அந்த கடாய் சூடு வந்தோடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம், ஆயில் ஊற்றிக்கிறோம். சன்ஃப்ளவர் ஆயிலாக இருந்தாலும் சரி, கடலை எண்ணெயாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம். இதில் இந்த எண்ணெய் சூடு வந்தோடனே ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கிறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், அதே ஒரு கைப்பிடி அளவுக்கு தக்காளி. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு தக்காளி போட்டுங்க. போட்டு இதை நல்லா வதக்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி ஒரு துண்டு சின்னதாக அதை சீவி தோல் சீவி நறுக்கி போட்டுக்கோங்க. அந்த வெங்காயம் தக்காளியோட இஞ்சியும் போட்டுக்கிறோம். அது கூட 4-5 பல்லு பூண்டும் சேர்த்துக்கிறோம். பூண்டும் சேர்த்து இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விடணும். இந்த மாதிரி வதக்கணும். அதை இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா ஒரு பாதி அளவு வதங்கின பிறகு நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரிஞ்சி இலையெல்லாம் சேர்த்து இடித்து வச்ச தூள், ஸ்டார் பூ கிராம்பெல்லாம் போட்டு ஏலக்காயெல்லாம் போட்டு இடிச்சிருப்போம். அந்த தூளை சேர்த்துங்க. அது வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்குங்க. அது கூட வந்து ஒரு கொத்து கொத்தமல்லியை நறுக்கி போட்டுக்குங்க. அதே போல் ஒரு கொத்து புதினா இலையையும் நம்ம அதில் நறுக்கி போட்டுக்கிறோம். புதினா இலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நல்லா வதக்கணும். நல்லா அருமையாக வந்து பார்த்திங்கன்னா வதக்குனிங்கன்னா வாசம் அப்படியே ஃப்ளேவர் அந்த வீடு முழுக்க கம கமன்னு இருக்கும். நல்லா கம கமன்னு அந்த பாயாவோட ஸ்மெல் சூப்பராக வரும். ஒரு டீஸ்பூன் கசகசாவும் போட்டு நல்லா வதக்குறீங்க. இது மாதிரி நல்லா வதக்குங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கம கமன்னு நல்லா வாசமாக இருக்கும். என்ன உங்கள் வீட்டில் சமைக்கிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு, பக்கத்து வீடு கேட்குற அளவுக்கு வாசமாக இருக்கும். இதை இப்போ நல்லா ஆற வச்சு வச்சிடணும். இதெல்லாம் நல்லா வதக்கி ஆற வச்சு வச்சு நல்லா ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. அதே அடுப்பை பற்ற வச்சு அதே கடாயை வைங்க. அந்த வதக்கின கடாயை வச்சு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2-3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் விட்டு, ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த எண்ணெய் சூடு வந்தோடனே இந்த எண்ணெயில் ஒரு கைப்பிடி வெங்காயம், ஒரு கைப்பிடி தக்காளி, ஒரு கைப்பிடி தக்காளி, இதில் ஒரு கைப்பிடி தக்காளி சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கணும். எல்லாம் ஒன்றாவே சேர்த்தே வதக்கலாம். இது மாதிரி நல்லா வந்து தக்காளி வெங்காயம் சேர்த்து இதுக்கு வதக்குங்க. நல்லா பேஸ்ட்டாக வதங்கி வரணும். இதை வந்து ஒரு அரை பதம் வதங்கினோடனே கருவேப்பிலை ஒரு கொத்து இலையை மட்டும் உருவி போடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து உருவி போட்டுறணும். கொத்தமல்லி தழை ஒரு கொத்து தூள் தூளாக நறுக்கி போட்டுங்க. நறுக்கி போட்டு இதை நல்லா இதை வதக்கணும். இதுதான் அதுக்கு தாளிப்பு. இதுதான். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துங்க. ரொம்ப சேர்க்க வேணாம். நம்ம ஏற்கனவே அதில் வேறு அரைச்சிருக்கோம், வதக்கி அரைச்சி வேறு வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு சேர்த்து 1/4 டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. இதுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதை உப்பை சேர்த்து வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக நல்லா வதங்கிடும். உங்களுக்கு அந்த பாயாவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு சேர்த்து இதை வதக்கணும். சேர்த்து இது மாதிரி வதக்கின பிறகு நல்லா வதங்கிடும். வதங்கினோடனே மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், அதே போல் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், சோம்புத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் மிளகுத்தூளும் சேர்த்துங்க. ஏன்னா நம்ம அரைக்கிற மசாலாவில் சேர்க்கலை, இதில் மஞ்சத்தூள் சேர்க்கலை. 1.25 கரண்டி மிளகாய்த்தூளும் அதே 1.25 கரண்டி அதே அளவுக்கு மல்லித்தூளும் போட்டுங்க. இது ரெண்டையும் போட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதை நல்லா அந்த தாளிப்போடு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா பேஸ்ட்டாக வந்துடும். இந்த மாதிரி அது நல்லா பேஸ்ட்டாக வந்துடணும். இது வந்து கொஞ்சம் நல்லா ஒரு கொதியும் வரணும். இது இந்த மல்லித்தூள் மிளகாய்த்தூளில் இருக்கக்கூடிய அந்த பச்சை நறுமணம் போகணும். இப்போ இதோடு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை சேர்த்துங்க. அந்த மசாலா பேஸ்ட்டை இதோட சேர்த்துருங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விடணும். இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இந்த பாயாவுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ, உங்களுக்கு ரொம்ப திக்காக வேணும்னாலும் திக்காக வச்சுக்கலாம், கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கலாம். அதுபோல் இதுக்கு நான் வந்து ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் வெந்து நல்லா கொதித்து சுருங்கி வரணும். அப்போ தான் அந்த பாயா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் நம்ம மசாலாவும் இந்த தாளிப்பும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நம்ம 3/4 லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்துங்க, கூட குறைச்சி இல்லாமல் கொஞ்சம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்து உப்பு சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உப்பை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா இது கொதி வரும். இது மாதிரி கொதி வரும்போது நல்லா பொங்கி கொதி வரும். அப்போ நல்லா இதை கலந்து விட்டுறணும். நல்லா திரும்பவும் இதை மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா திரும்பவும் இது கொதி வரும். இப்போ இந்த மசாலாவெல்லாம் அதோட பச்சை நறுமணம் போகிறதுக்கு, மிளகாய்த்தூள் மல்லித்தூள்லாம் போகிறதுக்கு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ரெண்டாவது கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட், சோம்பு ஜீரகமெல்லாம் போட்டு பொட்டுக்கடலையெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருங்க. இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒன்றோட ஒன்று நல்லா கலக்கணும். அந்த மசாலாவும் இந்த தேங்காய் பேஸ்ட்டும் நல்லா கலந்துடணும். இப்போ அது நல்லா அது கொதி வர்ற வரைக்கும் நம்ம உரித்து எடுத்து வச்சுருக்க நொங்கு சிலையை இந்த மாதிரி பல்லு குத்தக்கூடிய குச்சி, அதை பைனாப்பிள்லாம் கொடுப்பாங்க குச்சி ஒன்று, அதை வச்சு நல்லா இது மாதிரி குத்தி விடுங்க. அதை சுற்றி குத்தி விடணும். அப்போ தான் இந்த மசாலாவெலாம் அந்த நொங்கு சோளைக்குள்ளே இறங்கிரும். இறங்கி உங்களுக்கு பாயா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் ஊற்றி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி நல்லா இது கொதி வந்து நல்லா கொதிக்கும் போது இதை நல்லா திரும்பவும் இது மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆற்றி விட்டு பார்த்திங்கன்னா அது அப்படியே தண்ணி பதத்தில் தான் இருக்கும். இன்னும் இது வந்து சுருங்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதித்து சுருங்கி வரும்போது நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து அதை வந்து குத்தி வச்சுருக்கோம். குச்சியால் குத்தி வச்சுருக்க அந்த நொங்கு சுளையை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பாயாவில் சேர்த்துருங்க. இந்த பாயாவில் சேர்த்துருங்க. சரியான காரத்தோடு இருக்கும். கரெக்டான வாசம், ஃப்ளேவர், அந்த பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டோட இந்த நொங்கில் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு லைட்டான ஒரு இனிப்பு, அது உங்களுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அந்த நொங்கு சோலையை போட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இதை நல்லா இது மாதிரி கலந்து விட்ருங்க. ரொம்ப அடித்து கலந்திங்கன்னா குழஞ்சி போயிடும், வெட்டுப்பட்டுறக்கூடாது. நம்ம அதுக்குள்ளே வந்து அப்படியே முழுசாக இருக்கணும் அந்த நொங்கு சோலை. இப்போ இதை நல்லா நொங்கு சோலை போட்டு இது ஒரு கொதி வந்த பிறகு அப்படியே நம்ம இறக்கிடணும். இறக்கி பிளேட்டுக்கு மாற்றிங்க. இப்போ சூப்பராக ரொம்ப ஹைலைட்டாக இட்லி, தோசை, இடியாப்பத்துக்கெல்லாம் இந்த நொங்கு சோலை பாயா அட்டகாசமாக இருக்கும். டாப் டக்கராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் அதே போல் பார்த்திங்கன்னா நைட்டு இந்த மாதிரி நொங்கு சோலையில் நீங்கள் பாயா வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நொங்கு சோலையில் பாயா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் இந்த மாதிரி நொங்கு சொல்ல வாங்கி இந்த சம்மர் டைமில் ஒரு பாயா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஹைலைட்டாக சூப்பராக டாப் டக்கராக இருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பரான இந்த நொங்கு பாயா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக்